Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஏரலக்கிழங்குல சூப்பராக kuchichips எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு ஏரலக்கிழங்கோட மேலே உள்ள அந்த ஹார்டாக இருக்க தோலை வந்து நம்ம எடுத்துடலாம். லைட்டாக அழுத்தம் கொடுத்துட்டு அதை நம்ம ஓப்பன் பண்ணாலே ரொம்ப ஈஸியாகவே நமக்கு பிஞ்சு ஈஸியாக வந்துடும். இப்போ தோலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வாழைக்காய்லாம் சீவோம்ல, அதை மாதிரி பஜ்ஜிக்கு வாழைக்காய் பஜ்ஜிக்கு எப்படி நம்ம எடுக்கிறோமோ அதை மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வாழைக்காய் பஜ்ஜிக்கு வந்து நம்ம சீவுறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அதை வச்சு கூட நம்ம இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். எனக்கு வந்து இந்த அருவாமனை தான் ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால நான் இதை எடுத்துக்கிட்டேன். ரொம்ப தடிமனாக வேண்டாம், மீடியமாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2-3 இதை சேர்த்து வச்சு குட்டி குட்டியாக நம்ம kuchichips சைஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த சைஸ் இருக்கட்டும். இதோட பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது, இதோட சின்னதாக இருந்தாலும் நம்ம பொரிக்கும் போது இன்னும் கொஞ்சம் சின்னதாகும்ல. இந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் காய வைக்கணும். இதுலேருந்து மாவு மாதிரிலாம் வரும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிட்டு காய வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் காஞ்சதுக்கப்புறம் ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் போட்டு பொரித்து எடுத்துடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக பண்ணுறதுனால எல்லாமே மொத்தமாக ஒரே டைமில் நான் போடுறேன். ஆயிலும் கொஞ்சம் அதிகமாக நான் எடுத்துருக்கிறேன். அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கலர் நல்லா கொடுக்கணும். அந்த அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்கும். நல்லா வாசனைக்காக கறி லீவ்ஸ் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். கலர் கொடுத்துட்டு ஒன்று எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்த்தாலே தெரியும் நல்லா வந்துட்டு. இப்போ அந்த சூட்டோடே நம்ம உப்பும் மிளகாய்த்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த காரமும் உப்பும் நல்லாவே நமக்கு பிடிச்சிரும். அவ்வளோதான். ஒரு 5 to 10 மினிட்ஸில் ரொம்ப குயிக்காக நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.